நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. ஓம் நமோ நாராயணாய. இகபர சுகங்களை வென்றெடுக்கக்கூடிய ஆயுதம். சொல்லுங்க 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 உலகின் மிக பெரியவரான. சொல்லுங்க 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 உலகின் மிக பெரியவரான இறைவனின் பெயரை பிரணவத்தோடு எட்டெழுத்தாக்கி, இறைவனின் பெயரை பிரணவத்தோடு எட்டெழுத்தாக்கி உள்ளத்தை உருக்கி, உள்ளத்தை உருக்கி. சொல்லுங்க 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 உலகின் மிக பெரியவரான இறைவனின் பெயரை பிரணவத்தோடு எட்டெழுத்தாக்கி உள்ளத்தை உருக்கி. சொல்லுங்க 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 சொல்லுங்க. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா லட்சுமி நாராயணா, நாராயணா லட்சுமி நாராயணா, நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணா.
ஓம் நமோ நாராயணா,
ஓம் நமோ நாராயணா.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே,
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே
ஆச்சாரிய ராமானுஜர் சொன்ன, ஆச்சாரிய ராமானுஜர் சொன்ன அற்புத மந்திரம் சொல்லுங்க, அற்புத மந்திரம் சொல்லுங்க. நவநிதிகளை வென்றே நில்லுங்க, நவநிதிகளை வென்றே நில்லுங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே,
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே
ஆச்சாரிய ராமானுஜர் சொன்ன, ஆச்சாரிய ராமானுஜர் சொன்ன அற்புத மந்திரம் சொல்லுங்க, அற்புத மந்திரம் சொல்லுங்க. நவநிதிகளை வென்றே நில்லுங்க, நவநிதிகளை வென்றே நில்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. உலகின் மிக பெரியவரான இறைவனின் பெயரை பிரணவத்தோடு எட்டெழுத்தாக்கி உள்ளத்தை உருக்கி
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா
நாராயணா லட்சுமி நாராயணா
நாராயணா லட்சுமி நாராயணா
நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணா
ஓம் நமோ நாராயணா
ஓம் நமோ நாராயணா.
தங்க ஏழு கதவுகள் திறக்குதுங்க, வைகுண்டம் எழிலாய் தெரியுதுங்க.
தங்க ஏழு கதவுகள் திறக்குதுங்க, வைகுண்டம் எழிலாய் தெரியுதுங்க.
பஞ்சாயுதத்தோடு
பஞ்சாயுதத்தோடு
பரம்பொருளான பகவானிடத்தில் மோட்சம் கிடைக்குதுங்க.
பரம்பொருளான பகவானிடத்தில் மோட்சம் கிடைக்குதுங்க.
மோட்சம் கிடைக்குதுங்க.
மோட்சம் கிடைக்குதுங்க.
தங்க ஏழு கதவுகள் திறக்குதுங்க, வைகுண்டம் எழிலாய் தெரியுதுங்க.
தங்க ஏழு கதவுகள் திறக்குதுங்க, வைகுண்டம் எழிலாய் தெரியுதுங்க.
பஞ்சாயுதத்தோடு
பஞ்சாயுதத்தோடு
பரம்பொருளான பகவானிடத்தில் மோட்சம் கிடைக்குதுங்க.
பரம்பொருளான பகவானிடத்தில் மோட்சம் கிடைக்குதுங்க.
மோட்சம் கிடைக்குதுங்க.
மோட்சம் கிடைக்குதுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. உலகின் மிக பெரியவரான இறைவனின் பெயரை பிரணவத்தோடு எட்டெழுத்தாக்கி உள்ளத்தை உருக்கி
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா
நாராயணா லட்சுமி நாராயணா
நாராயணா லட்சுமி நாராயணா
நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணா
ஓம் நமோ நாராயணா
ஓம் நமோ நாராயணா.
குரு தந்த மந்திரங்க குருதேவர் அன்பாய் சொல்லிக் கொடுத்த மந்திரங்க. குரு தந்த மந்திரங்க குருதேவர் அன்பாய் சொல்லிக் கொடுத்த மந்திரங்க. குரு தந்த மந்திரங்க குருதேவர் அன்பாய் சொல்லிக் கொடுத்த மந்திரங்க. குரு தந்த மந்திரங்க குருதேவர் அன்பாய் சொல்லிக் கொடுத்த மந்திரங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. உலகின் மிக பெரியவரான இறைவனின் பெயரை பிரணவத்தோடு எட்டெழுத்தாக்கி உள்ளத்தை உருக்கி
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா
நாராயணா லட்சுமி நாராயணா
நாராயணா லட்சுமி நாராயணா
நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணா
ஓம் நமோ நாராயணா
ஓம் நமோ நாராயணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.